போலியோ சொட்டு மருந்து, கொரோனா தடுப்பூசி போல் பொதுமக்கள் தேர்தலில் வாக்களிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்த இருக்கக்கூடிய நிலையில் வாக்குச்சாவடிகளில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களுக்கான அந்த பயிற்சி வகுப்பு தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு சட்டமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை தருவதற்காக மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் ஒரு சில வினாக்களுக்கான விடைகளை தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை சென்டரில் இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறுது?
டோட்டலி இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம ஏஆர்ஓ மேடம் இந்த பர்டிகுலர் கான்ஸ்டுவன்சிக்கு இவங்க விஜயலட்சுமி மேடம் இருக்காங்க. அந்த மாதிரி டோட்டலி பதினாறு இடத்துல இந்த பயிற்சி நடந்து கொண்டு இருக்கு. டோட்டலி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது பணியாளர்களுக்கு இந்த பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம்.
தொடர்ச்சியாக கடந்த முதல் கட்ட பயிற்சி வகுப்பிலே ஒரு சில இந்த வா வருகை பதிவுன்றது குளறுபடியாக இருந்தது. இந்த பயிற்சி வகுப்புகளில் அந்த வருகை பதிவு எந்த அளவு இருக்குது?
ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லேன்னா, அதுவே நான் பல முறை த க கிளாரிஃபை பண்ணியிருக்கேங்க. ஒரு பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி முதல்ல பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு பேரை கூப்பிட்டோம். அதில் இது வரைக்கும் வரலாறுல முதல் பயிற்சிக்கு அறுபது விழுக்காடு தான் வருவாங்க. இந்த தரம் எண்பத்தேழு விழுக்காடு வந்தாங்க. ஸோ வராதவங்க அந்த ஒரு ம பதிமூணு விழுக்காடுங்கிறது இயல்பாக. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ப்ரீவியஸ் ஒரு இதில் ஒருத்தருக்கு ஹார்ட் ட்ரபிள் இருக்குது. அதே மாதிரி க க இப்போ தான் அந்த மாதிரி பீப்புளை நம்ம வந்து ஷோ காஸ்ட்னு இல்லை, ஏன் உங்களால் வர முடியலைங்கிறதுக்கான கருத்தை கேட்கும்பொழுது ரெண்டாவது பயிற்சிக்கு பெரும்பாலும் வந்துட்டாங்க. ஓகே, ஆனால் வராதவங்களுக்கு நியாயமான உடல்நிலை சரியில்லையோ, அதே மாதிரி பை சான்ஸ் அவங்களுக்கு அன்றைய தினமே ஏதோ வீட்டு விசேஷம் இருந்ததோ, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்மளோட ஒரு எக்ஸம்ஷன் கமிட்டின்னு போட்டிருக்கோம். அதன் மூலமாக இருக்கணும். பட் ஜென்ரலாக அந்த மெயின் ரெண்டாவது பயிற்சிக்கு வரும்பொழுது அந்த கேப் ஃபுல்லாகவே பெரும்பாலும் இணைக்கப்பட்டது. பட் இன்றைக்கு தினம் போனால் கூட ஒரு ரூமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருக்குது இல்லையா, எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற நியாயமான கோரிக்கைகள் ஒரு இடத்துலேருந்து வருது. அது கருணையுடன் பரிசீலிக்கப்படும்.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மூணு தொகுதிகளில் இந்த வாக்காளர்களுக்கு கொடுக்கப்படும் பூத் ஸ்லிப்புடைய பணிகள் எந்த அளவு சார் நிறைவு பெற்றிருக்கு?
ரஃப்லி ஒரு ஒம்பது லட்சம் அளவுக்கு போயிருக்கு. பட் இந்த பணி தொடர்ந்து நேற்று தினம் எங்கள் வீட்டுக்கும் வந்து கொடுத்தாங்க. அது ஒரு ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்ருக்கோம். நாளொன்றுக்கு ஒரு சுமார் மூணு லட்சம் அவங்களால கொடுக்க முடியுது. latest ஃபிகர் நான் நைட்டு கூப்பிட்டு சொல்கிறேன். பட் தோராயமாக ஒம்பது லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது அடுத்தது பதிமூணாம் தேதிக்குள் முப்பத்தொம்போது லட்சம் நபர்களும் கொடுக்கக்கூடிய இது ரொம்ப முக்கியமான இது. ஏனென்றால் நம்ம வாக்கு இந்தியா இவ்வளோ பெரிய ஸ்கூலில் பத்துக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி இருக்குது. இங்கே வந்து குழம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒன்று தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இடங்களில் இந்த மூவாயிரத்தி